மின்சார வாகன உற்பத்தி நிறுவனமான வின்பாஸ்ட் நிறுவனம் 3500 பேருக்கு வேலைவாய்ப்பு அளிக்கும் வகையில் தூத்துக்குடியில் தொழிற்சாலை அமைக்க 16,000 கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளதாக முதலமைச்சர் அறிவித்தார். இதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரியில் உள்ள டாடா எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனத்தை 12,082 கோடி ரூபாய் முதலீட்டில் விரிவாக்கம் செய்வதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன் மூலம் 40,500 பேருக்கு வேலை கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஹூண்டாய் நிறுவனம் பசுமை ஹைட்ரஜன் உருவாக்கத்தில் கூடுதலாக 6,000 கோடி மதிப்பில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொண்ட நிலையில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மின்சார கார் மற்றும் பேட்டரி தயாரிப்பு ஆலை அமைக்க 1,100 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ளது. அமெரிக்காவைச் சேர்ந்த குவால்காம் நிறுவனம் சென்னையில் வடிவமைப்பு மைய விரிவாக்கம் செய்ய 177 கோடியே 27 லட்சம் ரூபாய் முதலீடு செய்வதாக ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் 1,600 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். சூரிய மின்தகடு தயாரிப்பில் ஈடுபட்டுள்ள அமெரிக்காவின் ஃபர்ஸ்ட் சோலார் நிறுவனம் காஞ்சிபுரத்தில் தொழில் தொடங்க 2,500 கோடியை முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 350 நபர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என கூறப்படுகிறது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் கோத்ரேஜ் நிறுவனம் புதிய உற்பத்தி ஆலை தொடங்க 515 கோடி ரூபாய் மதிப்பில் ஒப்பந்தம் செய்திருக்கக்கூடிய நிலையில் இதன் மூலம் 446 பேர் வேலைவாய்ப்பை பெறுவர் என கூறப்படுகிறது. தைவானைச் சேர்ந்த மின்னணு பொருட்கள் தயாரிப்பு நிறுவனம் பெகட்ரான் செங்கல்பட்டில் ஆலை அமைக்க 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்வதாக ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் தமிழ்நாட்டில் 8,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் கால் பதிக்கும் வகையில் தூத்துக்குடி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் காற்றாலை உள்ளிட்டவை அமைக்க JSW நிறுவனம் 12,000 கோடி ரூபாயை முதலீடு செய்ய ஒப்பந்தம் செய்துள்ளது. இதன் மூலம் 6,600 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். இதேபோன்று TVS குழுமம் பல்வேறு திட்டங்களில் 5,000 கோடி ரூபாயை முதலீடு செய்துள்ளது. இதன் மூலம் 500 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் என கூறப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டியில் மிட்சுபிஷி நிறுவனம் குளிர்சாதன ஆலை விரிவாக்கத்திற்காக 200 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளது. இது மட்டுமன்றி சிங்கப்பூரைச் சேர்ந்த AP molar marks நிறுவனமும் சர்வதேச திறன் மேம்பாட்டு மையம் அமைக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இதற்கிடையே முதலீட்டாளர் மாநாட்டுக்கு காணொலியில் வாழ்த்துரை வழங்கிய ரிலையன்ஸ் குழும தலைவர் முகேஷ் அம்பானி தமிழ்நாட்டில் ஜியோ நிறுவனம் 35,000 கோடி ரூபாய் முதலீடு செய்துள்ளதாக கூறியுள்ளார். இதன் மூலம் சுமார் 3.5 கோடி பேர் பயன்பெறுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சேலம் விமான நிலையத்தில் 2,500 கோடி மதிப்பீட்டில் விமான உற்பத்தி மையம் அமைக்க தனியார் நிறுவனம் திட்டமிட்டுள்ளதாகவும் இதன் மூலம் 5 ஆண்டுகளில் 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும் எனவும் கூறப்படுகிறது.